தன்னை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி பச்சரிசி மாவு வச்சு ஒரு சூப்பரான instant இட்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நம்ம அப்பப்போ மாவு அரைக்கலை அந்த மாதிரி பிரச்சத்தில் நம்ம உடம்பு முடியல அப்படின்னா டக்குன்னு இந்த இட்லியே பண்ணிடலாம். இந்த மாவு மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது பாருங்கள், இந்த ஒரு கப்பில் தான் நான் உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் உளுந்து, இதுலேயே அரை கப் அவல். நான் வந்து இலை அவலாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதுலேயே ரெண்டு கப் பச்சரிசி மாவு, அப்புறம் கெட்டி தயிர், அப்புறம் பேக்கிங் பவுடர், அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஆப்பத்து கலப்போம் அந்த சோடா. இப்போ நம்ம ஒவ்வொன்றா வறுத்துட்டு நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம உளுந்தை சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் நீங்கள் வந்து எடுக்கிறீங்களோ அதே மெஷர்மெண்ட் போட்டுக்கோங்க. இட்லி சூப்பராக வரும். இதை இந்த மாவை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் மறு கரைச்சி வச்சுட்டு மறுநாளும் ஊற்றலாம். இப்போயே ஊற்றுறதால தான் நான் தயிர் சேர்க்குறேன். இப்போ இதை வறுப்படட்டும். நல்லா கை சூடு ஏறுற மாதிரி வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போது உளுந்து வறுப்பட்டுருச்சுங்க. இப்போது நம்ம வெந்தயமும் அவலும் சேர்த்துக்கலாம். அவல் கொஞ்சம் ஈரப்பசியோடு இருக்கும், அதனால தான் நம்ம அவலை வறுத்தெடுக்கிறோம். அவலோட வெந்தயம் ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. வெறும் அவலும் ரவையும் வச்சு கூட பண்ணலாம். அதை ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது பச்சரிசி மாவில் பண்ணக்கூடியது. இதில் கொஞ்சம் தண்ணியை கரைச்சிங்கன்னா அப்பத்துக்கும் நம்ம இது பண்ணிக்கலாம். இது வறுபடட்டும். எல்லாம் வறுபட்டாச்சு. இது நல்லா ட்ரை இது ஆகணும், குளிரணும், சில்னஸ் வரணும், இந்த ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சியில் ஓட்டிகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா முக்கால் ஸ்பூனு ஆப்ப சோடா, அதோட நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பச்சரிசி மாவு, அதையும் சேர்த்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். அப்போ நமக்கு வந்து ஈவனாக எல்லாமே கலந்து கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அருமையாக இட்லி instant மிக்ஸு ரெடி ஆகிடுது. மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்கன்னா நமக்கு எல்லாமே கலந்து கிடச்சிரும். இப்போது இதை எப்படி கரைக்கிறதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது ஆறணுன்னு ஒரு பேக்கிங்கில் போட்டு வச்சுடுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நான் இதுலேருந்து ஒரு கப் எடுத்திருக்கேன் மாவு. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இதில் ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உப்பு சேர்க்க தேவையில்லை. பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஊற்றி காமிக்கிறதால தான் நான் தயிர் மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து மறுநாள் ஊற்றுறதுனா நீங்கள் தயிர் மிக்ஸ் பண்ண வேண்டாம். இப்போது மாவு தண்ணி விட்டு நம்ம கலக்கிக்கலாம். தண்ணி விட்டு இட்லி மாவு பதத்துக்கு கலக்கிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. என்கிட்ட விஸ்க் இல்லைங்க, உடஞ்சிடுது. ரொம்ப நாளாக வாங்கணும்னு போனால் நம்ம அதை மறந்துட்டு வேறு ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவோம். நல்லா இப்போது கை விட்டு கரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துகிட்டு பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா மேல் மாவு கீழ் மாவு உணர்ற மாதிரி. இப்போ இது இருக்கட்டும், மாவு கரைச்சி ஓரமாக இருக்கட்டுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு instant sambar ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் இதால் ரெண்டு கப்பு சாம்பார் எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பு, இந்த பக்கம் வெந்தயம் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, இதில் வந்து இதே அளவு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ரெண்டு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, இந்த பக்கம் மிளகாவும் சிகப்பு மிளகாவும் காஷ்மீர் சில்லியும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு அரிசி பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டு ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எடுத்துடலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. துவரம் பருப்பு நல்லா சூடு ஏறுற மாதிரி வறுத்துக்கோங்க. இதோட நம்ம பெருங்காயம் மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். அப்புறம் மிளகாய் தூள் சே குழம்பு மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். இது காரம் கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுருங்க, இல்லாட்டினா நீங்கள் மிளகாய் தூள் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். மஞ்சத்தூளும் பெருங்காயம். துவரம் பருப்பை லேசாக வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம மிளகு சீரகத்தை கொட்டிடலாம். மிளகு சீரகம் அந்த ஹீட்லேயே அதுவும் வதங்கிடும். அப்புறம் வெந்தயம் தீஞ்சி போகாது. அதோட கடலப்பருப்பு இது பாதி வறுத்த பிறகு தாங்க இதெல்லாம் சேர்க்கணும். அதோட அரிசி, பச்சரிசி. நான் ஏற்கனவே வேறு வேறு மெத்தடில் instant sambar பொடி, அதாவது உடனே நம்ம வந்து சாம்பார் வச்சுக்கலாம் அந்த பொடி, அப்புறம் தேங்காய் சட்னி, மிளகா சட்னி, கார சட்னி அதெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஹாஸ்டலில் இருக்கிறவங்க, இப்போ பிக்னிக் போகிறவங்க, வெளியே சாப்பாடு ஒத்துக்கல, கெஸ்ட் ஹவுஸில் தங்குறோன்னா அவங்கெல்லாம் சாப்பிட்டுக்க உடனே பண்ணிடக்கூடியது பொங்கல், சிறுதானிய பொங்கலும் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் வறுப்பட்டோன்னு நம்ம இறக்கிடலாம். அப்புறம் தனியாவும் மிளகாவும் மட்டும் வறுக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் கல்லுப்பு, கருவேப்பிலை கடைசியாகவும் நம்ம சேர்ப்போம். இப்போ இதை நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம இறக்கிடலாம். இப்போது மிளகா வத்தல், அதோட கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். வச்சு இப்போது இதே கடாயில் கடுகு, கருவேப்பிலை, இது தாளிப்புக்குங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். இது தாளிக்க விட்டுட்டு அப்படியே விட்டுடலாம். அது கடைசியாக நம்ம அரைச்சதுக்கப்புறம் தான் கடைசியாக பாசிப்பருப்பு கால் கப்பு. அது அந்த இன்க்ரீடியன்ட்லாம் விட்டு போச்சுங்க ஓரமாக இருந்ததால், சாரி. அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. மிளகா வறுத்ததுக்கப்புறம் தனியா கடைசியாக வறுத்து அதோட பெருங்காயம் மஞ்சத்தூளும் சேர்த்து ஆற விட்டுடுங்க.
அந்த பக்கம் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதை ஆறுறதுக்குள்ளே நம்ம இட்லி பண்ணிடலாம்.
இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு, மூடிடுவோம். கடைசியாக அந்த கடாய் ஹீட் இருக்கும்போதே புளியை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து அப்படியே ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா வெயிலில் ஏன் காய வைக்கணும், ஈர புளியாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கெட்டு போயிடும். அதனால் இந்த புளியை வந்து நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நான் வெறும் கடாயில் தான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம புளியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இட்லி ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம எடுத்துடலாம். இட்லி ஆறிடுச்சு, நம்ம இப்போ இட்லி எடுத்துடலாம். நல்லா பச்சரிசி மாவை வச்சு நம்ம அழகான இட்லி பண்ணிடலாம், சாஃப்டான இட்லி. இப்போ இது இருக்கட்டும், சாம்பார் ரெடி பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக instant sambar பொடி ரெடி ஆகிடுது. காரம் எல்லாம் இதில் பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. சின்ன மிக்சின்றதால நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் அரைச்சேன். அதனால் நம்ம எல்லாத்தையுமே கலந்து கொடுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு வெங்காயம், தக்காளி, மாங்காய். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நூக்கல் போட்டிருக்கேன். நூக்கல் வச்சு தான் நம்ம சாம்பார் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தாளித்து வச்ச இந்த கடுகு எல்லாத்தையுமே, சீரகம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ட்ரையான ட்ரையாக தான் இருக்கணும். உங்கள் கை எதுவுமே ஈர ஸ்பூன் எதையுமே போட்டுறாதீங்க. இப்போது ரெடி ஆகிடுது. நம்ம அதுக்குள்ளே இந்த காய்கறிகளை வதக்குவோம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். கடுகு எதுவும் போட வேண்டாம், நம்ம கடுகு ஏற்கனவே சேர்த்துருக்கோம். நீங்கள் காய்கறி வேண்டாம்னா அப்படியே போட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். அது வதங்கட்டும், எண்ணெய் விட்டுக்கலாம். அளவுகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நல்லா மேல் மாவு கீழ் மாவு சேர்த்து நல்லா கடுகெல்லாம் தெரிகிற மாதிரி நல்லா ஒரே இடத்துல இல்லாத மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து நம்ம எடுத்து சாம்பார் பண்ண போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. மூணு கப்பு சேர்த்துருக்கேன். அதாவது கரெக்டாக எடுக்கல, அப்படியே ரஃப்பாக தான் எடுத்திருக்கேன். இது இருக்கட்டும், தண்ணி படாமல் இருக்கட்டும். இப்போது இதில் மிக்சி அளவுனா தண்ணியை தான் சேர்க்குறேன்.
புளி எதுவும் சேர்க்க வேண்டாம், எல்லாமே நம்ம இதில் சேர்த்துட்டோம். உப்பு கூட பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கெடுத்து இப்போது தக்காளியும் மாங்காவும் சேர்த்துக்கலாம். தக்காளி மாங்காய் நல்லா வதங்கட்டும். நூக்கலை சேர்த்துக்கலாம். நூக்கல் வேக வச்சு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ரொம்ப வேக வதக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால் குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இன்னும் இதை லேசாக வதக்கினா போதும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஏற்றி விட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச instant சாம்பாரை சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. கொதிக்க கொதிக்கும் போது அது கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும். கொஞ்சம் உப்பு மட்டும் போடலை, உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் சல சலன்னு கொதித்து ரெடி ஆகிடுத்து. நம்ம இதில் வந்து நிறையா தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. ஏன்னா வந்து நான் எடுத்துக்கும் போது க நல்லா திக்காகவே இருக்கணுன்றதுக்காக எடுத்தேன். நீங்கள் தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லா தாராளமாக தண்ணி விட்டு இதை குடிக்க கொதிக்க விடலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஒரு instant இட்லி பண்ணிட்டோம், instant sambar பொடி பண்ணிட்டோம். பிஸ்னஸ்க்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், சூப்பராக ஒரு instant sambar பொடி, அதோட instant sambar ரெடி பண்ணிட்டேன். அதோட பச்சரிசி மாவில் ஒரு இட்லி. இந்த பார்த்தீங்கன்னா பேக்கிங்க்கு ரெடியாக இருக்குது. இனி லேபிள் மட்டும்தான் ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம சூப்பராக இட்லி சாம்பார் ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.